குரங்கிலிருந்து மனிதன் வந்தான்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். குரங்கா இருக்கும்போது கொஞ்சமா சண்டை போட்டான். இப்போ உலகத்திலேயே பயங்கர உயரத்துல இருக்க இனம் தன்னோட இனத்தையே அழிக்கிறதுக்கு பயங்கர திட்டமிட்டு பல உயிர் சேதம் நடந்தாலும் ஆயிரம் ஆயிரம் காலமா போர் புரியிறான். மனித இனத்தை தவிர வேற எந்த இனமும் இப்படி திட்டமிட்டு உயிர் சேதம் நடக்கிற அளவுக்கு போர் புரியறதில்ல. ஏன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக போராடி தன்னோட உயிரை விட்டு போராட்டத்துக்கு அப்புறம் கிடைக்க போறதை அனுபவிக்க நாம இருக்க மாட்டோமேன்னு மனிதனை தவிர எந்த உயிரினமும் இந்த அளவுக்கு திட்டமிட்டு போர் புரியறதில்ல. கொஞ்சம் இருங்க, ஒரு உயிரினம் இருக்கு. தன்னோட உயிரே போனாலும் ஒரு குறிக்கோளுக்காக போர் புரிகிற இனம் எறும்பு. மனிதனைப் போலவே வீடு, வேலை, சேமிப்பு, அரசாங்கம், அதோட சேர்த்து திட்டமிட்டு போர் புரிகிற திறமை, இது எல்லாமே இதுங்களுக்கு இருக்கு. இத பத்தி சொல்லுறேன், கேளுங்க. இப்போ இருக்க நவீன மனிதன் சுமாரா 1,00,000 வருடமா தான் இருக்கான். ஆனா இந்த எறும்புகள் சுமாரா 100 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடியிலிருந்தே உயிர் வாழுதுங்க. அதாவது டைனோசர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்தே இருக்குங்க. இப்போ இந்த பூமியில 16,000 வகையான எறும்புகளும் மொத்த எண்ணிக்கையில 20 குவாட்ரில்லியன் எறும்புகளும் இருக்கு. இந்த பூமியில மொத்த மனித இனத்தோட எண்ணிக்கைய 8.5 பில்லியன் தான். ஒப்பீடுக்கு ஒரு மனிதனுக்கு 2.5 பில்லியன் எறும்புகள் இருக்கு. மனிதன் என்னவெல்லாம் செய்யறானோ அதையெல்லாம் இந்த எறும்புகளும் செய்யுதுங்க. கோட்டை கட்டி பாதுகாக்கிறது, தன்னோட குட்டிங்களை பராமரிக்கிறது, பிராணிகளை வளர்க்கிறது, கட்டுமான பணிகளை செய்யறது, பல வழிகள்ல பயணிக்கிறது, மனிதன் மாதிரியே பல உக்திகளை கையாண்டு போர் புரிகிற வரைக்கும் எல்லாமே செய்யுதுங்க. எறும்பு போர்னு சொன்னாலே army ants, அதாவது இராணுவ எறும்புகள் இல்லாம இந்த தலைப்பை பற்றி பேச முடியாதுங்க. ஆர்மி ஆண்ட்ஸ்ல சுமாரா 200 வகையான எறும்புகள் இருக்கு. இதுல அதிகம் ஆராய்ச்சி செய்யப்பட்டு படிக்கப்பட்ட எக்கின்டான் மற்றும் டிரைவர் ஆண்ட்ஸை உதாரணமா எடுத்து பார்ப்போம். பொதுவா மற்ற எறும்பு இனங்கள் நிலத்துக்கு கீழே ரொம்ப ஆழமா கூடு கட்டி ஒவ்வொன்றுக்கும் தனி அறைகள் வச்சு திட்டமிட்டு கட்டுங்க. ஆனா இந்த இராணுவ எறும்புகள் அப்படி இல்லை. இதுங்க நாடோடி எறும்புகள், ஆங்கிலத்துல நோமேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
மற்ற எறும்புகள் மாதிரி இதுங்களோட கூடு அல்லது இருப்பிடம் ஒரே இடத்துல இருக்காது. இடம் விட்டு இடம் மாறிக்கிட்டே இருக்குங்க. ஒரு இடத்துல கூடு கட்டுதுன்னா எறும்புகள் எல்லாம் ஒண்ணு மேல ஒன்னா ஒரு வலை மாதிரி பின்னி இப்படி பெரிய கூடா இருக்குங்க. இதுக்கு பேரு பிவாக். இதோட உள்ள மத்திய பகுதியில ராணி எறும்பும் முட்டைகளும் குட்டிகளும் பயங்கர பாதுகாப்பா இருக்குங்க. ஒரு எறும்பு காலனில 1.5 லட்சம் எறும்புல இருந்து 20 லட்சம் எறும்புகள் வரைக்கும் இருக்கலாம். இங்க அரண்மனையில மாதிரி தரவரிசை அமைப்பு இருக்கு. ராணி எறும்பு, ஆண் எறும்பு, படைவீரர் எறும்பு மற்றும் தொழிலாளி எறும்பு வரை. இதுல ராணி மற்றும் ஆண் எறும்புக்கு தான் கண் பார்வை இருக்கும். தொழிலாளி எறும்புகள் அனைத்துமே இனப்பெருக்கம் செய்ய முடியாத பெண் எறும்புகள். அது மட்டும் இல்லாம இந்த எறும்புகளுக்கு கண் பார்வை கிடையாது. ஃபிரமோன் அப்படின்னு அழைக்கப்படுற எறும்போட உடம்புல சுரக்கிற ரசாயனத்தை முகர்ந்து இந்த எறும்புகள் ஒன்றோடு ஒன்று பின்தொடர்ந்து போகுங்க. தினமும் இந்த தொழிலாளி எறும்புகள் உணவு வேட்டைக்கு கிளம்பி போகுங்க. இதுங்களுக்கு துணையா பாதுகாப்பா படைவீரர் எறும்புகளும் போகுங்க. ரொம்ப கொடூரமான எறும்புகள். தன்னோட வழியில எந்த உயிரினம் வந்தாலும் உணவாக்கிடுங்க. எந்த பூச்சி புழுவா இருந்தாலும் தன்னோட எண்ணிக்கைய பலமா பயன்படுத்தி ஜெயிச்சிடுங்க. ஒரு நாளைக்கு 5 லட்சம் உயிரினங்களை கொல்லுங்களாம். நிறைய பேருக்கு உணவளிக்கணும் இல்லையா? இதுங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கு. ஆடாம அசையாம இருக்கணும். இந்த எறும்புகளுக்கு கண் பார்வை இல்லாததால அசையாத பொருட்களை சீண்டாம போயிடுங்க. பார்க்க ஏதோ எறும்புகள் சும்மா கூட்டம் கூட்டமா போற மாதிரி இருந்தாலும் இங்க பயங்கர திட்டமிட்டு எல்லாமே செய்யப்படுது. இந்த எறும்பு கூட்டத்துல 4 விதமான தொழிலாளிகள் இருக்காங்க. இங்க வெள்ளை நிற தலையோட பெரிய கீழ்த்தாடை கொம்பு வச்சிருக்க எறும்புக்கு பேரு மேஜர் ஒர்க்கர், அதாவது முக்கிய தொழிலாளி. இது மற்ற எறும்புகள் மாதிரி இரையை கடிக்கிறதோ இழுக்கிறதோ இப்படி எந்த வேலையும் செய்யாது. உயரத்துல நின்று நோட்டமிடுறது தான் வேலை. காலனியோட பாதுகாப்பை கண்காணிக்கிறது இதோட வேலை. இந்த பெரிய தாடை கொம்புகளால மனித தோலை கூட குத்தி உள்ள செலுத்த முடியும். காலனிக்கு ஆபத்துன்னு வந்தா முதல் ஆளா இறங்கி தாக்கும். அடுத்தது சப் மேஜர் ஒர்க்கர், துணை முக்கிய தொழிலாளி. இதுவும் முக்கிய தொழிலாளி மாதிரியே இருக்கும். ஆனா தாடை கொம்புகள் கொஞ்சம் சின்னதா இருக்கும். இது பெரிய இரையை இழுத்துட்டு போக உதவும். அதற்கு ஏற்ற மாதிரி கால்களும் பெருசா இருக்கும். அடுத்து ஆயிரம் ஆயிரமா காணப்படுற இந்த எறும்புகள், இதுக்கு பேரு மீடியா ஒர்க்கர்ஸ். பார்க்க சின்னதா இருந்தாலும் பெரும் போர் வீரர்கள். இதுங்க மற்ற உயிரினங்களை தாக்குறதுக்கும் கால்கள் பாகங்களை இழுத்து பிடிச்சு கடிக்கிறதுக்கும் துண்டிக்கிறதுக்கும் தங்களை பயன்படுத்துங்க. அடுத்து கடைசியா மைனர் ஒர்க்கர்ஸ், சிறு தொழிலாளி. பார்க்க ரொம்ப சின்ன எறும்பா இருக்கும். ஆனா காலனில ரொம்ப முக்கியமான வேலையை செய்யுதுங்க. ராணுவ பொறியாளர்கள் மாதிரி ஒன்றோடு ஒன்றா பின்னி இடைவெளி அதிகமா இருக்க இடங்கள்ல பாலமா மாறி காலனி செல்றதுக்கு உதவுங்க. இப்ப பாருங்க, இந்த காட்சியில எல்லா எறும்புகளும் சேர்ந்து வேலை செய்யுதுங்க.
முக்கிய தொழிலாளி கண்காணிக்குது. மீடியா தொழிலாளி பிடிச்ச இரைய துணை தொழிலாளிகள் இழுத்துட்டு போகுதுங்க. சிறு தொழிலாளிகள் பாலமா மாறி வேலை செய்யுதுங்க. சரி, இப்போ இதுங்க எப்படி போர் புரியுதுங்கிறத பார்க்கலாம். தன்னோட வழியில வர எறும்புகளையும் தான் போற வழியில இருக்க மற்ற எறும்புகளையும் அழிச்சு கூடுகளை சூறையாடுங்க. ஆனா இதே மாதிரி இருக்க மற்ற இராணுவ எறும்புகள் கூட சண்டை போடாதுங்க. ரெண்டு வெவ்வேறு இராணுவ எறும்பு கூட்டங்கள் சந்திக்க நேர்ந்தா அப்படியே விலகி போயிடுங்க. ஆனா மற்ற எறும்பு கூட்டங்களோட கதை அப்படி இருக்காது. ராணி எறும்பு தினமும் முட்டை போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த முட்டையிலிருந்து முழு எறும்பா வளர்றதுக்கு முன்னாடி முட்டை முட்டை புழுவா மாறி கூட்டு புழுவா மாறி முழு எறும்பா வளரும். இந்த முட்டையும் புழுக்களும் தான் இந்த எறும்புகளோட சொத்து. மனிதன் தங்கத்தை பாதுகாக்கிற மாதிரி இந்த எறும்புகள் இதை பாதுகாக்குங்க. ஏன்னா இதுதான் இந்த காலனியோட வருங்கால சந்ததியினர். இந்த முட்டையையும் புழுக்களையும் பாதுகாக்க தன்னோட உயிரையும் கொடுக்க துணியுங்க. மற்ற எறும்புகள் மட்டும் இந்த முட்டைகளை குறிவைத்து வாரதில்ல, வேறு சில உயிரினங்களும் அடங்கும். அப்படி ஏதாவது ஊடுருவல் நடக்குதுன்னு தெரிஞ்சா கண்டுபிடிச்ச எறும்பு ஃபிரமோன் மூலமா மற்ற எறும்புகளை எச்சரிக்கைப்படுத்தும். மற்ற எறும்புகள் படையெடுத்து தாக்குதல் நடத்த வரும். ஆனா இந்த இராணுவ எறும்புகள் கிட்ட அவ்வளவு சாதாரணமா போரை முடிச்சிட முடியாது. இப்போ இந்த ஃபிடோலே எறும்பு காலனிய இராணுவ எறும்புகள் தாக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த படத்தை பாருங்க. சின்னதா இருக்குது தொழிலாளி எறும்பு, பயங்கர பெருசா இருக்குது மேஜர்னு அழைக்கப்படுற பாதுகாக்கிற எறும்பு. இந்த எறும்புகளோட இடத்தை இராணுவ எறும்புகள் சூறையாடும் போது மேஜர் எறும்புகள் எதிர்த்து சண்டை போடுதுங்க. சில நேரங்கள்ல இந்த ஃபிடோலே எறும்புகளோட மேஜர் எறும்புகள் தங்களோட பெரிய தலையை வச்சு கூட்டுக்குள்ள போற வழியை அடைச்சிருங்க. இது இராணுவ எறும்புகள் உள்ள வராம தடுக்கும். ஆனா இராணுவ எறும்புகளோட எண்ணிக்கை அதிகம். எல்லா மேஜர் எறும்புகளையும் முடக்கிடுறதால பெரும் பதட்டத்துக்கு போற தொழிலாளிகள் முட்டைகளை எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகுதுங்க. தங்களால முடிஞ்ச அளவுக்கு முட்டைகளை காப்பாற்றி வேறு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போகுங்க. அல்லது இந்த இராணுவ எறும்புகள் போனதும் திரும்ப கொண்டு வருங்க. இந்த முட்டைகளை இராணுவ எறும்புகள் எடுத்துட்டு போய் தங்களோட கூட்டுல இருக்க முட்டை புழுக்களுக்கு உணவா கொடுக்குங்க. ஆனா எல்லா எறும்பு கூட்டமும் இப்படி சாதாரணமா இருக்கிற இடத்தை விட்டுட்டு ஓடாதுங்க. இப்போ இந்த இலை வெட்டி எறும்புகள் கூட்டத்தை எடுத்துக்குவோம். நிலத்துக்கு அடியில ஆழமா ரொம்ப திட்டமிட்டு கூடு கட்டுங்க. இதுங்களோட வேலையே இலைய வெட்டுறதுதான். இலைய வெட்டி இதுங்க சாப்பிடாதுங்க. கூட்டுல பூஞ்சைகள், அதாவது பூசணம்னு சொல்லுவோமே, ஃபங்கஸ் அதை வளர்க்குங்க. இந்த பூஞ்சைகளுக்கு இந்த இலையை உணவா கொடுத்து அந்த பூஞ்சைகள் நிறைய வளரும்போது அதை சாப்பிடுங்க. இந்த தொழிலாளி எறும்பு இலைய வெட்டுது. இதோட வாய் எவ்வளவு கூர்மையா இருக்கு பாருங்க. இந்த எறும்பு கூட்டத்தோட பாதுகாவலர் எறும்புகள் தொழிலாளி எறும்புகளை விட 100 மடங்கு பெருசா இருக்கும். நேருக்கு நேர் நின்னு சண்டை போடுங்க. இப்போ இந்த காணொளியை பாருங்க. இராணுவ எறும்புகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பாதுகாப்பு சுவர் எழுப்பி நிக்குது. இங்க இலை வெட்டி தொழிலாளிகளும் மேஜர் எறும்புகளும் சேர்ந்து நேருக்கு நேர் மோதி சண்டை போடுதுங்க. சில நேரம் இலை வெட்டி எறும்புகள் வெற்றி பெறலாம். ஆனா பெரும்பாலான நேரம் இராணுவ எறும்புகள் தங்களோட பலமான எண்ணிக்கையை பயன்படுத்தி ஏதாவது ஒரு வழியில வெற்றி பெற்றுங்க. உதாரணத்துக்கு இந்த காணொளியில இலைவெட்டி எறும்புகளை மறிச்சு நிறுத்தி திசை திருப்பி ரொம்ப வேகமா கூட சூறையாடி முட்டைகளையும் முட்டை புழுக்களையும் எடுத்துட்டு போகுது பாருங்க. வீவர் ஆண்ட்ஸ்னு அழைக்கப்படுற இந்த தையற்கார எறும்பு, அதாங்க அதோட பேரு. ஏன்னு கேட்டீங்கன்னா மரத்துல உள்ள இலைகளை இப்படி தச்சு அல்லது ஒட்டி கூடா கட்டும். இந்த எறும்புகள் தங்களோட இடத்தை பாதுகாக்கிறதுலையும் ஊடுருவுற எதிரிகளை எதிர்த்து தாக்குறதுலையும் பயங்கர வேகமா இருக்கும். மற்ற எறும்புகள் மாதிரி தாக்குறது மட்டும் இல்லாம இதுங்களுக்கு ஒரு தனித்துவமான ஆயுதம் இருக்கு. எதிரிகள் மேல ஃபார்மிக் அமிலத்தை பீச்சி அடிக்கும். இது மற்ற உயிரினங்களுக்கும் ஏன் மனிதனுக்கே கூட மேலப்பட்ட எரிச்சலை கொடுக்கும். சின்ன எறும்பு பூச்சிகள் இதுங்களோட உயிரை ரொம்ப சுலபமா எடுத்துடும். இதுங்க கிட்ட இராணுவ எறும்பு மாட்டுனா இந்த எறும்பு எல்லாம் சேர்ந்து பிடிச்சு இழுக்கிற மாதிரி அதிகமான எறும்புகள் சேர்ந்து கூட்டமா முடக்கி கால்களை பிடிச்சு இழுத்து கால்களில் கடிச்சு அதுல ஃபார்மிக் அமிலத்தை செலுத்தி கொஞ்ச நேரத்திலேயே முடக்கிடுங்க. எறும்பு இறந்ததும் கூட்டுக்கு இழுத்துட்டு போயிடுங்க. இராணுவ எறும்புகள் மாதிரியே இதுவும் பயங்கரமான எறும்பு கூட்டம். எந்த விதமான உயிரினமா இருந்தாலும் விடாமல் கடிச்சு ஃபார்மிக் அமிலத்தை செலுத்தி கூட்டுக்கு இழுத்துட்டு போயிடுங்க. இப்படி எறும்புகளுக்கிடையே சண்டை ஒரு பக்கம் இருக்க, இந்த இராணுவ எறும்புகள் மனிதர்களாகிய நாமே பயந்து எச்சரிக்கையா இருக்க குளவி கூடுகளையும் சூறையாடுங்க. இந்த காட்சியை பாருங்க. மேல இருக்க குளவி கூட இந்த எறும்புகள் தங்களையே பாலமா கட்டி சூறையாடி அந்த குளவிகளோட முட்டைகளை எடுத்துக்கிட்டு போகுதுங்க. உருவ அளவுல கொஞ்சம் பெருசா இருக்க குளவிகள் சண்டை போட்டு சில எறும்புகள் உயிரை எடுத்தாலும் எறும்புகளோட எண்ணிக்கைக்கு ரொம்ப சீக்கிரமா தோல்வியடையுங்க. ரொம்ப சாதாரணமா எறும்புகள் குளவி கூட்டுல இருந்து முட்டை புழுக்களை எடுத்துட்டு போகுங்க. இந்த முட்டை புழுக்கள் எறும்பு கூட்டுல இருக்க முட்டை புழுக்களுக்கு உணவா கொடுக்கப்படும். அடுத்த முறை வீட்டிலேயோ இல்ல வெளியில எங்காவது பூங்காவிலேயோ ஒரு எறும்பு உங்க மேல அல்லது பக்கத்துல உட்கார்ந்துச்சுன்னா எறும்பு தானே நினைக்காதுங்க. அது தனிய ஆள் இல்ல, அதுக்கு பின்னாடி பெரிய கூட்டமே இருக்கு.